நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தங்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில நம்ம தற்பொழுது எல்லா பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எழுதக்கூடிய பகுதி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா psychology, education, G K, Tamil eligibility test. So இந்த psychology, education, G K, Tamil eligibility test இதற்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம ஸ்டடி மெட்டீரியல், சைக்காலஜிக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு சைக்காலஜி, எஜுகேஷன் ஸோ இது ரெண்டுமே இணைத்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐநூற்று நாற்பத்தி எட்டு பக்கங்களை உடைய மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செய்யறோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதுக்கடுத்து ஜிகே, இதற்கும் வந்து பாத்தீங்கன்னா முன்னூறுக்கு மேற்பட்ட பக்கங்கள். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஐநூறு பக்கம், நானூற்று தொண்ணூத்தி ஆறு பக்கங்களை உடைய ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு இதெல்லாம் நீங்க படித்து ஆகணும் என்பதற்கான அடிப்படையான இன்ஃபர்மேஷனை தொகுத்து நம்ம கொடுத்துட்டோம். சோ இது போக நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், psychology, education, G K, Tamil eligibility test topic வைஸா, அடுத்து யூனிட் வைஸா, அடுத்து திருப்புதல் தேர்வு, அதுக்கு அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகள் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். அதற்கு அடுத்து உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள் சொல்லி பயிற்சி வகுப்புகளையும் நம்ம என்ன செய்றோம் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். சோ இது போக உங்களுடைய கற்றல் அடைவுகளை மேம்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக டிஆர்பில முந்தைய ஆண்டு வினா விடைகளாக ஒரு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வினா விடைகள் வித் ஆன்சரோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இதை ஒர்க் அவுட் பண்ணி பாத்துக்கிறக்கூடிய அளவிற்கு. இது போக கிட்டத்தட்ட பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர், கொஸ்டின் மட்டும் கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கணும்னு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இது சைக்காலஜி எஜுகேஷனுக்கு மட்டும். இது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு நான்காயிரம் கொஸ்டின், ஜிகேக்கு ஒரு எட்டாயிரம் கொஸ்டின் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா தமிழ் எலிஜிபிலிட்டி நான்காயிரம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். சைக்காலஜி எஜுகேஷனுக்கான கொஸ்டின் பதினோராயிரமும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம். நீங்க டெஸ்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தெரியும், ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இதை ப்ரொவைட் பண்ணிடுறோம். இதை நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். சைக்காலஜிக்கு எந்த விதத்திலையுமே உங்களுக்கு தொந்தரவுகள் இல்லாத அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே நம்ம சைக்காலஜி எஜுகேஷன் ஜிகேக்கு நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். இந்த சூழ்நிலையில ஆசிரியர்கள் தங்களை வந்து இன்னும் சிறந்த முறையில தயார்படுத்திக்கணும். ஏன்னா இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் புக்கை நம்ம கவர் பண்ணி தான் ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் தயார் பண்ணியிருக்கோம். இறுதி கட்டமாக நீங்கள் திருப்புதல் செய்வதற்கு தேர்வு நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. நம்ம என்ன செய்யறோம், கொஸ்டின் பேங்க் கொடுத்துருக்கோம், அதை ஒர்க் அவுட் பண்ணிருக்கீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒர்க் பண்ணி பண்ணிருக்கீங்க, நம்மளுடைய மெட்டீரியலை படிச்சிருக்கீங்க. இது போக ஸ்டாண்டர்ட் இன்னும் இருக்கக்கூடிய ஆசிரியருடைய புக்கு, ஸ்டாண்டர்டு புக்கு எல்லாத்தையுமே நம்ம தொகுத்து உங்களுக்கு இறுதி கட்டமாக நீங்க இதை ஃபுல்லா ரிவிஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா நான் உங்களுக்கு கொஸ்டின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துட்டேன். அதை மட்டும் படிச்சா போதுமானா, அது போக இனியும் நீங்க சில விஷயங்களை என்ன செய்ய வேண்டியது இருக்கும், படிக்க வேண்டியது இருக்கும். அந்த விஷயங்களை ஃபுல்லாமே நீங்க என்ன செஞ்சுக்கணும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இறுதி கட்டமாக வேற என்னென்னலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் எல்லாத்தையுமே இப்பவே நான் தயார் பண்ணிட்டேன். தயார் பண்ணி அதற்கான பிடிஎஃப் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற போல்டர்ல உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், ப்ரொவைட் பண்ணிடுறேன். இப்ப சைக்காலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன், கிட்டத்தட்ட இருநூற்று அறுபது பக்கங்களை உடைய திருப்புதல் மெட்டீரியல், இருநூத்தி அறுபது பக்கம் திருப்புதல் மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க நான் கொடுத்துறேன். அதே மாதிரி நூற்றி அறுபது பக்கங்களுக்கு மேற்பட்ட எஜுகேஷனுக்கான திருப்புதல் மெட்டீரியலும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல நான் கொடுத்துறேன். ஸோ நீங்க என்ன செய்யுங்க, நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலை படிக்கிறீங்க, கொஸ்டின் பேங்கை ஒர்க் அவுட் பண்ணி பாக்குறீங்க, கிளாஸை ஃபாலோ பண்றீங்க. இதெல்லாம் முடிந்த பிறகு இறுதி கட்டமாக இன்னும் இருக்கக்கூடிய நிறைய புத்தகங்களை ஃபாலோ பண்ணி எடுத்திருக்கக்கூடிய இந்த திருப்புதல் மெட்டீரியலையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா சைக்காலஜிக்கு நம்மளை அடித்துக் கொள்வதற்குன்னு ஆட்கள் கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு எல்லா தகவல்களையுமே இதுல நான் என்ன செஞ்சுட்டேன், உங்களுக்கு கொடுத்துட்டேன். இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். ஆகவே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த சைக்காலஜி பகுதிக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்று முழு முயற்சியோடு பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கான கையேடாக இதை நான் ப்ரொவைட் பண்றேன். வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உருவாக்கிக்கொங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்கள் இருக்கிற பட்சத்துல சுபி குழுவை முழுமையாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், பயன்படுத்தி அரசு பணிக்கான வழியை உருவாக்குங்க. ஏன்னா இதற்கு நீங்க என்னென்ன படிக்கணும், நீங்க என்னென்ன செய்யணும் எல்லாத்தையுமே நானே இங்க உங்களுக்கு என்ன செஞ்சுறேன், தொகுத்து கொடுத்துறேன். கொடுத்ததை நீங்க என்ன செய்யணும், படித்தால் மட்டும் போதும். ஃபாலோ my structure நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும் போதும். பணிக்கான வழிமுறைகள் அத்தனையுமே நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.